இப்போ நாம இருக்கிற இடம் வந்து பார்த்தோம்னா ஸ்ரீநகர். ஸ்ரீநகர்ல இதனுடைய லேக் பேரு டால் லேக். இந்த லேக் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ரேடியஸ்ல இந்த லேக் இருக்கு. ஆக கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஆக நம்மளுடைய வின்டர் சீசன்ல இதனுடைய கிளைமேட் கண்டிஷன் மைனஸ் பத்து மைனஸ் பதினொன்று வரலும் போயிடுது அப்படிங்கிறாங்க. ஸோ ரொம்ப ஃப்ரோஸ் ஆயிடும் அப்படிங்கிறதும் சொல்றாங்க. ஆக கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இந்த டால் லேக் கிட்டத்தட்ட ஒரு டெப்த் பார்த்தோம்னா இருபது அடி ஆழம் இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆக இதனுடைய இயற்கை சூழல் பார்த்தீங்கன்னா மலை சுற்றியும் மலை இருக்குது. ஆக சாயங்கால நேரத்துல இதுல போட்டிங் போகலாம். ஆக நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இங்க வந்து நைட்டு வந்து ஒரு ஆறு மணிக்கு மேல இங்க இருட்டுறதே பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு தான் இருட்டுது. ஆறு மணி ஆறரை மணிக்கு மேல அப்படியே போட்டிங் போனேன். ஃபுல்லா கிட்டத்தட்ட நிறைய பாயிண்ட்ஸ் காமிச்சாங்க. ஆக உள்ளுக்குள்ளேயே பார்த்தோம்னா மார்க்கெட்லாம் இருக்கு. ஆக இந்த லேக்குள்ளேயே மார்க்கெட் இருக்கு. ஸோ அங்கேயே நிறைய பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் நிறைய வச்சிருக்கிறாங்க. ஸோ அற்புதமா ஆக ஒரு ஈவினிங்ல ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஒரு அற்புதமான இடம் இந்த டால் லேக் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு அரை மணி நேரம் நம்ம சுத்தி வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகுது. அரை மணி நேரமும் நல்லா அப்படியே மென்டலா அப்படியே என்ஜாயபிளா இருக்குது இந்த இடம். ஆக சந்தர்ப்பம் இருக்கிறவங்க இங்க வந்தீங்கன்னா நிச்சயமா இதை நீங்க என்ஜாய் பண்ணலாம், ரிலாக்ஸ் பண்ணலாம்.
நல்ல வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கணும்னா தமிழ்வேல் சுவாமிகள் சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.